நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், யட்சிணி வசிய மந்திரம் எவ்வாறு பயன்படுத்துவது, பூஜை முறைகள் என்ன, அந்த யட்சிணி தேவியை வசியம் செய்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் விரிவாக காண இருக்கிறோம். இந்த காணொளியை யட்சிணி வசியம் பற்றிய சந்தேகம் இருக்கும் அன்பர்களும், யட்சிணி வசியம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அன்பர்களும் இந்த காணொளியை முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்கள். யட்சிணி வசிய யந்திரத்தை முறைப்படி செப்புத்தகட்டில் எழுதி அதற்குரிய பூஜைகளை முறைப்படி செய்து ஒரு அமைதியான நல்ல பரிமளமிக்க ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு எந்த விதமான தொந்தரவும் இல்லாத இடமாக இருக்கும் பொழுது அந்த இடத்திலிருந்து ஓங்கார யட்சிணி, உச்சாட யட்சிணி, உருவான யட்சிணி, நான் நினைத்திருக்கும் அனைத்தையும் உடனே கொண்டு வா ஸ்வாக என்று மல்லிகை, சந்தனம், எலுமிச்சம்பழம் வைத்து சூடமேற்றி வழிபாடு செய்து 108 முறை கூற வேண்டும். இவ்வாறு 108 முறை உரு நாம் சொல்லும் பொழுது நமக்கு மோகினி தேவியானவள் நாம் பழங்களை கேட்டிருந்தால் எல்லா வகையான பழ வகைகளையும் நமக்கு தங்கு தடையின்றி கொண்டு வந்து தருவார்கள். அத்துடன் மட்டும் அல்லாமல் சொல்லக்கூடிய உங்களுடைய வாக்கில் வந்து குடியிருந்து கொண்டு உங்களை பெருமையாக நினைக்கும் மனிதர்களுக்கு இறந்த கால நிகழ்வுகளையும் வருங்காலத்தில் வரக்கூடிய நல்லவை கெட்டவை பற்றிய தகவல்களையும்.